அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தென்காசி மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் கனமழையின் காரணமாக குற்றால அருவிகளில் காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டிருக்கிறது. குற்றால அருவிகளில் காட்டாற்று வெள்ளமானது ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். காட்டாற்று வெள்ளத்தின் போது மெயினருவி, பழைய குற்றால அருவிகளில் உள்ள தடுப்புகள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அருவியில் குளிக்க 10வது நாளாக தடையானது விதிக்கப்பட்டிருக்கிறது. குற்றால மெயினருவி, பழைய குற்றால அருவியில் பாதுகாப்பற்ற சூழல் நிலவி வருவதால் 10வது நாளாக குளிக்க தடையானது விதிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஐந்தருவியில் குளிக்க அனுமதியானது மறுக்கப்பட்டிருக்கிறது. ஐந்தருவி, சிற்றருவி, புலியருவி உள்ளிட்ட அருவிகளில் வழக்கம் போல் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதியானது அளிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ரஞ்சித். ரஞ்சித், வணக்கம். தற்போது குற்றால அருவிகளில் காட்டாற்று வெள்ளமானது ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
நிச்சயமாக சாரதா, அதாவது வடகிழக்கு பருவமழை தீவிரத்தின் காரணமாக தென்காசி மாவட்டத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக கடந்த சில தினங்களுக்கு முன்பு Courtallam பகுதியில் உள்ள அனைத்து அருவிகளிலுமே காட்டாற்று வெள்ளமானது ஏற்பட்டது. இந்த நிலையில் இந்த காட்டாற்று வெள்ளத்தின் போது Courtallam மெயின் அருவி மற்றும் பழைய குற்றால அருவியில் உள்ள தடுப்புகள் உள்ளிட்டவைகள் வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்ட நிலையில் தற்போது இன்றுடன் Courtallam மெயின் அருவி மற்றும் பழைய குற்றால அருவியில் இன்றுடன் 10வது நாளாக குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக Courtallam பகுதியில் உள்ள குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றால அருவி, சிற்றருவி, புலியருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் கடந்த சில தினங்களுக்கு முன்பு குளிக்க தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது ஐந்தருவி, சிற்றருவி, புலியருவி உள்ளிட்ட அருவிகளில் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இருந்தபோதும் பழைய குற்றால அருவி மற்றும் குற்றால மெயின் அருவியில் வெள்ள பாதிப்பின் போது சேதமடைந்த பகுதிகளை சீரமைக்கும் பணிகளானது தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் சேதமடைந்த பகுதிகள் சீரமைக்கப்பட்ட பின் பாதுகாப்பை உறுதி செய்த பின் பழைய குற்றால அருவி மற்றும் குற்றால மெயின் அருவியில் குளிக்க அனுமதி வழங்கப்படும் என வனத்துறையினர் மற்றும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது குற்றால மெயின் அருவியில் சீரமைப்பு பணிகள் என்பது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. தற்சமயமாக குற்றால மெயின் அருவியில் சேதமடைந்த தரைத்தளத்தை சீரமைக்கும் பணிகள் தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் அடுத்த கட்டமாக பெண்கள் உடைமாற்றும் அறையும் சீரமைக்கும் பணிகள் நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறுதி கட்டமாக தடுப்புகள் அமைக்கப்பட்டு முறையான பாதுகாப்பை உறுதி செய்த பிறகு குற்றால மெயின் அருவியில் குளிக்க அனுமதி வழங்கப்படும் என மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. சாரதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரஞ்சித்.